Hi friends, வணக்கம். Welcome back to our channel DDs cookbook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சில blouse designs தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப பிளெயின் ப்ளவுஸில் எவ்வளோ சிம்பிளாக வீட்லேயே நம்ம வந்துட்டு டிசைன் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்துட்டு ரொம்ப குறைஞ்ச பொருட்களே போதும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், blouse designs பார்க்குறதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு எப்படி ப்ளவுஸை வந்துட்டு கட் பண்ணுவேன் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நான் ஷேர் பண்ண போகிற டிப் வந்துட்டு பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்வலாக நம்ம பாடி மெஷர்மெண்ட்டை கால்குலேட் பண்ண பிறகு நம்ம கிளாத்லேயே டைரெக்டாக மார்க் பண்ணுவோம். அது வந்துட்டு பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். அதனால் நியூஸ் பேப்பரில் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி டிராஃப்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கிளாத் மேலே வச்சு இப்படி கட் பண்ணிட்டோன்னா ரொம்பவே கான்ஃபிடெண்ட்டாக நம்ம கட் பண்ணலாம். இந்த டிப் வந்துட்டு blouse ஸ்டிச் பண்ணுறப்போ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்துட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி நம்ம வந்துட்டு ஸ்லீவ்ஸ்க்கும் பேப்பர் கட் பண்ணிட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம கிளாத்தும் பத்துமா பத்தாதா அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு கட் பண்ணி முடிச்சிருக்கேன். இது வந்துட்டு 2x2 blouse cutting தான். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு லைனிங் blouse கட் பண்ணுறதுக்கு நம்ம லைனிங்கை வந்துட்டு பர்ஃபெக்டாக கட் பண்ணதுக்கப்புறம் ப்ரிட்டி கிளாத், அதாவது மெயின் கிளாத்தில் இந்த மாதிரி 1 இன்ச் அளவுக்கு விட்டு கட் பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் மிஷினுக்கு எடுத்துகிட்டு போய் தைச்சிட்டு எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை நம்ம கட் பண்ணி விட்டுட்டோன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். அதாவது சுருக்கம் இல்லாட்டி மடிப்பு இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ப்ளவுஸை நம்ம ஃபினிஷ் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் வந்துட்டு லைனிங் குர்த்தி கூட பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட்டு சாரியில் நாட்ஸ் எப்படி போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது பல்லு சைடில் பீக்கோ அடிக்காமல் இந்த மாதிரி த்ரெட்ஸ் இருந்துச்சுன்னா இதுக்கு நாட்ஸ் போட்டுட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்கறக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம வந்துட்டு ஒரு சீப் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி சீவி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் 1 இன்ச் அளவுக்கு த்ரெட்ஸ் எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த த்ரெட்ஸை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நம்ம கீழ் வரைக்கும் ஒன்று சேர்த்த த்ரெட்ஸை மேலே எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி உள்ளே விட்டு இழுத்தோன்னா ரொம்ப சூப்பராகவே நாட்ஸ் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ரொம்பவே ஸ்பீடாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதை ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்கிட்டோன்னா நம்ம வீட்லேயே 150லேருந்து 200 ருபீஸ் இதில் நம்ம வந்துட்டு சம்பாதிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது நம்ம சில blouse டிசைன்ஸை பார்க்க போகிறோம். blouse பீஸில் பார்டர், புட்டாஸ் இந்த மாதிரி எதுவும் இல்லாத பிளெயின் ப்ளவுஸில் எப்படி சூப்பராக டிசைன் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இந்த blouse பீஸில் நான் வந்துட்டு லேஸும் ஸ்டோன் பீட்ஸும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வாங்குகிற லேஸ் வந்துட்டு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். அதாவது நம்ம சொல்கிற பேச்சு அதை கேட்கணும். ஸோ அந்த மாதிரி லேஸை பார்த்து வாங்கிட்டோன்னா இந்த மாதிரி ஈஸியாக நம்ம டிசைன் பண்ணலாம். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சதான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க அடுத்த டிசைனுக்கு போயிடலாம். இந்த ப்ளவுஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்டர் இருந்துச்சு. அதை யூஸ் பண்ணி நான் வந்துட்டு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கேன். இதுக்கு நான் யூஸ் பண்ணது வந்துட்டு பீட்ஸ் லேஸ் இது வந்துட்டு மார்க்கெட்டில் ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். அதுக்கப்புறம் ஸ்லீவ்ஸில் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக பார்டர் நம்ம கீழே வைப்போம். நான் வந்துட்டு மேலேருந்து கீழே இந்த மாதிரி வச்சுட்டு பீட் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ அடுத்தது வந்துட்டு ஒரு சூப்பர் கலரில் பிளெயின் blouse. இதுக்கு வந்துட்டு ஒரு கிராண்ட் லேஸ் வாங்கி நான் வந்துட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பேக் நெக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு டோரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக ஸ்லீவ்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பார்டரில் அந்த லேஸை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே வந்துட்டு பீட்ஸ், அதுக்கப்புறம் ஸ்டோன் பட்டன்ஸ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கு ரொம்ப ஈக்குவலாகவே இருக்கும். நம்ம வீட்டிலேயே இது மாதிரி ரெடி பண்ணலாம். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சதான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ப்ளவுஸில் என்ன பண்ணியிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா பெரிய புட்டா கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுக்கு நான் ரவுண்ட் நெக் கொடுத்துட்டு பேர்ல் லேஸ் கொடுத்துட்டு சாரியோட கலரில் நான் வந்துட்டு பைப்பிங் கொடுத்து முடிச்சிருக்கேன். ஸோ கையிலையும் அதே மாதிரி நான் பார்டருக்கு மேலே கொடுத்து முடிச்சிருக்கேன். இந்த டிசைன் எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம ஒரு சில்க் blouse design பார்க்க போகிறோம். இதுக்கு வந்துட்டு நான் ரவுண்ட் நெக் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இதோட blouse ஹைலைட்டே டோரி தான். இது பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட்லேயும் நான் வந்துட்டு கோல்டு லேஸை கொடுத்துட்டு கைக்கும் பார்டர் மேலே அந்த கோல்டு லேஸ் கொடுத்துட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டுங்க. அடுத்ததாக பாருங்கள், இதுவும் ஒரு சில்க் blouse தான். இதுக்கு பேக் சைடு ஓப்பன் வச்சுட்டு பாட்லி கொடுத்துட்டு பா நெக்கில் ஸ்கேலப் டிசைன் கொடுத்துட்டு டோரி வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்துட்டு சாரீ கலர், அதாவது சில்வர் கலர் லேஸ் யூஸ் பண்ணிவிட்டு கைக்கும் பார்த்தீங்கன்னா லேஸும் ஸ்கேலப் டிசைன் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த blouse பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயம் ரொம்ப சிம்பிளான டிசைனும் கூட. இந்த மெட்டீரியல் வந்துட்டு ரொம்ப தின்னாக இருக்கும், அதாவது ஜார்ஜெட் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லலாம். இது கூட வந்த பார்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெவியாக இருந்துச்சு. அதாவது ஃபுல்லாக பீட்ஸ் பேஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை வச்சு நான் வந்துட்டு பேக்கில் வந்துட்டு இந்த மாதிரி சைடில் பார்டர் கொடுத்துட்டு கைக்கு கொடுத்து முடிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக ஒரு ஃபேன்சி சாரியோட blouse design பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு பார்க்குறதுக்கு சில்க் blouse மாதிரியே தான் இருக்கும். இதோட பார்டரை மேலே கழுத்துக்கு கொடுத்துட்டு கைக்கு வந்துட்டு ஃபுல் பார்டர் வர்ற மாதிரி வச்சுருக்கேன். இது பார்க்குறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், ஆனால் போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இது போல் நீங்களும் ஸ்டிச் பண்ணி போடுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற blouse design வந்துட்டு ரொம்பவே யூனிக்காக இருக்கும். இதோட பார்டரை வந்துட்டு பேக் சைடில் இந்த மாதிரி அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்டர் வித்து வந்துட்டு கம்மியாக இருந்தனால ரெண்டு ஜாயின் பண்ணும்போது பாருங்கள் நல்லா பெருசாக தெரியுது. அடுத்ததாக ஸ்லீவ்ஸ் வந்துட்டு ஃபுல் ப்ளீட்டடாக வச்சுட்டு சாரீலேருந்து கொஞ்சம் துணியை கட் பண்ணி நான் பார்டராக ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த ஃபினிஷ் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக வந்துட்டு ரொம்ப சிம்பிள் blouse தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு வந்துட்டு சாரியோட கலரில் ஃபுல் பைப்பிங் கொடுத்துட்டு ஜஸ்ட் ஒரு சிம்பிள் லேஸ் கொடுத்து சில ப்ளவுஸ்க்கெல்லாம் நான் முடிச்சிருக்கேன். இந்த டிசைன்ஸ் வந்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தோணுன டிசைன் என்னோட க்ரியேட்டிவிட்டியில் நான் இந்த ப்ளவுசஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த blouse பிடிச்சதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் வேறு வீடியோவில் நான் நெக்ஸ்ட் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா எனக்கு ஒரு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Thanks for வாட்சிங்.